மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் உங்களையும் வணங்கி சுவாமி ஐயப்பன் சரணகோஷம் ஆயிரத்தி எட்டு உங்கள் முன்பு பாட உள்ளேன். ஓம் மத்தி முகன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் அத்தி உரித்தோன் மகனே சரணம் ஐயப்பா. ஓம் அம்புலி வாகனா சரணம் ஐயப்பா. ஓம் அம்பிகை பாலனே சரணம் ஐயப்பா. ஓம் அர்த்தம் எல்லாம் தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்பர்க்கன்பரானவனே சரணம் ஐயப்பா. ஓம் அகமகிழ்வளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அசத்தியம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அடக்கத்தை அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அதர்மத்தை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அபயம் கண்டருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அமரர்க்கரசானவனே சரணம் ஐயப்பா. ஓம் அமரின் வெற்றி கொண்டவனே சரணம் ஐயப்பா. ஓம் அரசாளும் கிரிவாச சரணம் ஐயப்பா. ஓம் அரசை விட்டு வந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் அரணாரின் பாலகனே சரணம் ஐயப்பா. ஓம் அரங்கநாதர் புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் அரங்கேற்ற பாவமுதி சரணம் ஐயப்பா. ஓம் அலங்கார ரூபனே சரணம் ஐயப்பா. ஓம் அவலம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அவனியை ஆள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அழகோனின் சோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் அழகு சபரி மலையனே சரணம் ஐயப்பா. ஓம் அழகு கழகானவனே சரணம் ஐயப்பா. ஓம் அளப்பரிய புண்ணியமே சரணம் ஐயப்பா. ஐயன்பர்களே, உங்கள் ஆதரவை இந்த அடியன் அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.